இங்கே வந்திருக்கக்கூடிய முதலீட்டாளரான நீங்க மற்றும் ஒரு மாநிலத்துக்கு வரல. கடந்த 4 ஆண்டுகள்ல கடுமையான உழைப்பை செலுத்தி ஏராளமான முதலீட்டாளர்களோட தொழில் நிறுவனங்களோட நம்பிக்கையை பெற்று இந்தியாவிலேயே அதிகமாக 11.19 விழுக்காடு பொருளாதார வளர்ச்சியை சாத்தியப்படுத்தி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கீங்க. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியும் தமிழ்நாட்டு வளர்ச்சியும் பிரிக்க முடியாதது. ஏன்னா இந்த தமிழ்நாடு அறிவுத்தரத்திலையும் உழைப்பிலையும் சாதனைகள் படைக்கிறதுலையும் உலக நாடுகளுக்கு இணையா இருக்கணும் என்னும் எங்களுடைய லட்சியம். அந்த லட்சியத்தை அடையணும் என்ற வேட்கை எங்களுக்குள்ள இருப்பதால் தான் தொலைநோக்கு பார்வையோட மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் 25 ஆண்டுகள் அட்வான்ஸா சிந்திச்சு திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். 1971லேயே சிப்காட் ஆரம்பிச்சதா காரணத்தினாலதான் உலகமயமாக்கல் அறிமுகமான பிறகு அந்த வாய்ப்புகளை தமிழ்நாடு சிறப்பா பயன்படுத்திக்கிச்சு. கம்ப்யூட்டர் தான் இனி எதிர்காலம்னு பாடத்திட்டத்தில் சேர்த்தோம். இந்தியாவிலேயே முதல் மாநிலமா 1997ல IT policy கொண்டு வந்தோம். டைடல் பார்க் உருவாக்கணும். இப்படி என்னால லிஸ்ட் போட்டு சொல்லிக்கிட்டே போக முடியும். இப்படியெல்லாம் அட்வான்ஸா செயல்பட்ட காரணத்தால தான் ஆட்சி மாற்றத்தால் இடையிடையே சிறு தொய்வு ஏற்பட்டாலும் தமிழ்நாடு நம்பர் 1 மாநிலமாக தலை நிமிர்ந்து நிற்குது. இந்த கோவை கேபிட்டல் சிட்டி கிடையாது, டயர் 2 சிட்டி தான். ஆனா நீங்க இங்க வரும்போது பார்த்திருப்பீங்க, L&T, LMW, CRI pumps, Cognizant, Bannari Amman குழுமம், ரூட்ஸ் குழுமம்னு ஏராளமான நிறுவனங்களும் 60க்கும் மேற்பட்ட GCC நிறுவனங்கள், 1702 புத்தொழில் நிறுவனங்கள், 22 இன்குபேட்டர்கள்னு ஏராளமான நிறுவனங்களும் நிறைந்திருக்கிறத பார்த்திருப்பீங்க. இதே நிலை தமிழ்நாடு முழுக்க இருக்கணும், தமிழ்நாடு வளரணும். அதுக்கு நீங்க எல்லாரும் துணை நிற்கணும். நான் முதலமைச்சரா பொறுப்பேற்றதும் அனைத்து மாவட்டங்களுக்கும் பரவலான சீரான வளர்ச்சி இருக்கணும்னு சொன்னேன். அதனால தொழில்துறையை சார்ந்த யாரை நான் சந்திச்சாலும் தமிழ்நாட்டுக்கு முதலீடு செய்ய முன்வாங்கன்னு கோரிக்கை வைக்கிறத வழக்கமா வச்சுக்கிட்டு இருக்கிறேன். தனிப்பட்ட முறையில மட்டும் இல்லாம சிறிய அளவிலையும் பெரிய அளவிலையும் முதலீட்டாளர்கள் மாநாட்டை நடத்தி தமிழ்நாட்டில் இருக்கிற வாய்ப்புகளை எடுத்து சொல்லி முதலீடு செய்ய அழைப்பு விடுக்கிறோம். UAE, Singapore, Japan, Spain, America, Germany, England ஆகிய நாடுகளுக்கு நானே நேரடியாக போய் பல்வேறு தொழில் நிறுவனங்களோட தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்களை எல்லாம் சந்திச்சு தமிழ்நாட்டில் இன்வெஸ்ட் பண்ண வாங்கன்னு அழைப்பு விடுத்திருக்கிறேன்.
இப்படி நடத்தப்பட்ட 17 முதலீட்டாளர் மாநாட்டோட விளைவா இதுவரைக்கும் 1016 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இது கடந்த ஆட்சி காலத்தின் கடைசி 4 ஆண்டுகளை விட 2.5 மடங்கு அதிகம். இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூலமா